அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, நம்ம அல்லாஹ்வோட இணையறதுக்கு ஒரு வழி இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்க உங்க நம்பிக்கையில இருந்து தூரமா உணர்றீங்களா? அல்லாஹ்வோட ஆழமான உறவை விரும்புறீங்களா? அதுக்கு ஒரே சக்தி துவா தான். என்னோட அனுபவத்தை உங்களுக்கு சொல்றேன், வாங்க பார்க்கலாம். என் வாழ்க்கையில பல நேரம் குழப்பமா இருந்தப்ப துவா ஒண்ணுதான் அதுக்கு தீர்வுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம அல்லாஹ்வோட தொடர்பு கொள்ள நமக்கு ஒரே வழி துவா தான். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோல துவா மூலமா அல்லாஹ்வோட எப்படி நெருங்கலாம்னு பார்க்க போறோம். நம்ம செய்யற துவா தான் அல்லாஹ்வோட நம்ம நெருங்க செய்யறதுக்கு ஒரே வழி. நம்ம செய்யற துவா மூலமா தான் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வாரு, நமக்கு இரக்கம் காட்டுவாரு, நம்மள வழி நடத்துவாரு, நம்மள ஆசீர்வதிக்கவும் செய்வாரு. நம்ம தாழ்மையோட அல்லாஹ் கிட்ட துவா கேட்டா நமக்கு மன அமைதியை கொடுப்பாரு மற்றும் நமக்கு துணையாகவும் அல்லாஹ் இருப்பாரு. துவா நம்மளுக்கு நம்பிக்கையை கொடுக்கும், எப்போதும் அல்லாஹ் நமக்கு இருக்காருன்னு உணர்த்த வைக்கும். நம்ம செய்யற துவா மூலமா அல்லாஹ் நமக்கு இரக்கத்தை காட்டுவாரு. துவா மூலமா தான் அல்லாஹ்க்கு நம்ம நன்றி சொல்ல முடியும். மனசு சுத்தமா வச்சுக்கிட்டு துவா செய்யணும், அப்போதான் நமக்கு அல்லாஹ் திருப்தி படுத்த முடியும். மனசு சுத்தமா வச்சுட்டு துவா செஞ்சோம்னா அப்பதான் அல்லாஹ்வை நம்ம திருப்திப்படுத்த முடியும். எதுவும் யோசிக்காம துவா செய்யணும். நமக்கு என்ன வேணும்னு நம்பிக்கையா அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அல்லாஹ் கிட்ட துவா கேட்கும் போது நம்ம தாழ்மையாவும் மரியாதையாவும் துவா கேட்கணும். அப்போதான் அல்லாஹ் நம்ம கேட்கிற துவாவை நிறைவேற்றுவாரு. அல்லாஹ்வுக்கு தெரியும் நமக்கு எதை எப்போ கொடுக்கணும்னு, அப்போதான் நமக்கு கொடுப்பாரு. பொறுமையாவும் நம்பிக்கையாவும் தொடர்ந்து துவா செய்யணும். அப்படி துவா செஞ்சா கண்டிப்பா அல்லாஹ் ஒரு நாள் நம்ம கேட்ட துவாவை நிறைவேற்றுவாரு. இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்களும் துவா செய்யுங்க, அல்லாஹ்வோட இணையுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த வீடியோல சந்திப்போம் சொந்தங்களே.